Welcome to Sri Lakshmi channel. நாங்கள் அயிலூருங்கிற கிராமத்துக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். அது அங்கே எங்கள் தங்கச்சி பையன் புதுசாக வீடு கட்டியிருந்தான். அதனோட கிரகப்பிரவேசத்துக்கு பால் காய்ச்சறதுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். அப்போ ஃபேமிலியாக நாங்கள் எல்லாருமே போய் அட்டன் பண்ணோம். எங்கள் அண்ணன் பையன், எங்களோட தம்பி பையன் எல்லாருமே போயிருந்தோம். எங்கள் தங்கச்சி பையனோட சித்தப்பாவும் சித்தப்பா பசங்களுமே இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டாங்க. அவங்க எல்லாரும் தான் கேமரா முன்னாடி நின்றுட்டு ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பால் வந்து காஞ்சிட்டு இருந்தது. அது பொங்குமான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ எல்லாம் பேசி சிரித்து சந்தோஷமாக அந்த மொமெண்ட்டை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பால் நல்லா பொங்கிருச்சு. பாலை பாத்திரத்தில் எடுத்து எல்லாருக்குமே டம்ளரில் ஊற்றி கொடுத்தாங்க. அந்த பக்கம் சக்கரை பொங்கலும் வச்சுருந்தாங்க. சக்கரை பொங்கலும் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சக்கரை பொங்கலும் வச்சு பாலும் சக்கரை பொங்கலும் எல்லாருக்கும் கொடுத்தாங்க. இதுக்கிடையில் ஐயரும் வந்து அவரோட பூஜைகளெல்லாம் முடிச்சுட்டு எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்தாரு. எல்லாரும் பிரசாதங்களை வாங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறமா நாங்கள் வந்து வீடை வந்து சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். கா கீழே டைனிங் ஹாலில் இட்லி, பூரி, கேசரி, தோசை எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சாப்பிட்டோம். வீடை எல்லாருமே நல்லா சுற்றி பார்த்தாங்க. அங்கங்கே நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா நிறைய செ செலிப்ரிட்டிஸ் எல்லாம் வந்து போய்கிட்டும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் லஞ்சுக்கு பழைய வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பழைய வீட்டோட அமைப்பு. வந்தே பாரத் ட்ரெயின் வந்தது. பேரன் ட்ரெயின் மாதிரி சத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். நாங்கள் பழைய வீட்டுக்கு வந்து டின்னருக்கு சிக்கன் பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அது எங்கள் தங்கச்சி பையன்தான் செய்கிறேன்னு சொல்லி செஞ்சான். நாலு கிலோ பிரியாணி நாங்கள் சிக்கன் பிரியாணி போட்டோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நெய் எண்ணெய் எல்லாம் ஊற்றிட்டு அந்த சிக்கன் கொழுப்பை எடுத்து முதல்ல போட்டு வதக்கினா பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, புதினா, கொத்தமல்லி எல்லாமே போட்டு வதக்கிட்டான். மிளகாத்தூளையும் போட்டு வதக்கிக்கிட்டான். அப்புறம் பிரியாணி மசாலா தூள் வாங்கியிருந்தோம் தனியாக ரெண்டு பாக்கெட்டு. அந்த ஒரு பாக்கெட்டையும் நல்லா போட்டான். போட்டு நல்லா அந்த மசால் வாடை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா க கிண்டி விட்டுக்கிட்டான். அதுக்கப்புறம் சிக்கனை போட்டான். நாங்கள் நாலு கிலோவுக்கு மூணு கிலோ சிக்கன் தான் போட்டோம். அதை நல்லா வதக்கிட்டு தயிர் ஊற்றினான், சால்ட்டு போட்டான். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டான். சிக்கன் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தான். சிக்கனில் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அது நல்லா வெந்து குக்காகி வரும்போது திரும்பி கொஞ்சம் புதினா கொத்தமல்லிகளை இலைகளை தூவினான். அதுக்கப்புறம் சால்ட்டை செக் பண்ணிவிட்டு திரும்ப கூட கொஞ்சம் சால்ட்டு போட்டான். போட்டுட்டு நல்லா வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா தான் அந்த நாலு கிலோ பிரியாணி ரைஸுக்கு, பாசுமதி ரைஸுக்கு தண்ணியை மெஷர் பண்ணி ஊற்றினான். ஊற்றி நல்லா கொதிக்க விட்டான். கொதித்ததுக்கு அப்புறமா தான் அரிசி போட்டான். அரிசி போட்டு நாங்கள் கிளறி விட்டோம். கிளறி விட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி அரிசி வேகிற வரைக்கும் காத்திருந்தோம். அரிசி அடி பிடிக்காமல் இருக்க அரிசியை வந்து நாங்கள் கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம். அரிசி வேகிறதுக்காகவும் நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அம்மாவும் கூட இருந்தாங்க. இப்போ உப்பு காரம் மற்ற எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு இடையில நாங்கள் செக் பண்ணோம். எல்லாமே எடுத்து செக் பண்ணி பார்த்தாங்க. பார்த்துட்டு கம்மியாக இருக்கிறத போட சொன்னாங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால் கொஞ்சம் உப்பு எடுத்து சேர்த்துக்கிட்டோம். இப்போ அரிசி வந்து நல்லா வெந்து தம் போடுற பதத்துக்கு வந்துருச்சு. அரிசியும் தண்ணியும் ஒரு கலவையாக வந்துருச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வாழை இலையை போட்டு தம் போட்டுட்டோம். தம் போட்டு மூடி அது மேலே வெயிட்டை வச்சுட்டோம். இப்போ வாழை இலையை எடுத்து எடுத்துகிட்டு பார்த்தா பிரியாணி ரெடியாக இருந்துச்சு. அப் சிக்கன் கிரேவி எங்கள் தம்பி பையன்தான் செஞ்சான். அதுவும் ஒரு வித்தியாசமான கிரேவியாக பண்ணியிருந்தான். எல்லா சிக்கனை வேக வச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் தக்காளியெல்லாம் தாளிச்சிட்டு லாஸ்ட்டாக ஒரு பொடியை வந்து ரெடி பண்ணியிருந்தான். சிக்கன் மசாலா பொடி. அது வந்து நல்லா இருந்தது. அதை பொடி பண்ணி அதில் தூவி அந்த சிக்கன் கிரேவியை பண்ணியிருந்தான். ஃபிஷ்ஷில் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, லெமன் எல்லாம் புழிஞ்சு அதை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் ரெடி பண்ணியிருந்தோம். சிக்கனை எடுத்து அதில் மிளகாத்தூள், கார்ன்ஃப்ளவரு, தயிர் எல்லாம் போட்டு ஊற வச்சு அதையும் வந்து ரொம்ப நேரம் ஊறிட்டு இருந்தது. அதையும் எடுத்து அப்பப்போ பொ பொரித்தோம். ரெண்டுமே ரெண்டு ஸ்டவ்வில் வச்சு தனித்தனியாக பொரித்தாங்க. ஏறக்குறைய சமையல் எல்லாமே முடிஞ்சிருச்சு. எல்லாம் ஆளுக்கு ஒரு ஐட்டம், ஆளுக்கு ஒரு வேலை பார்த்தனால எங்களுக்கு சீக்கிரமாகவே முடிஞ்சது. எல்லாருமே வேலை செஞ்சாங்க. அதனால எங்களுக்கு ஈஸியாக முடிஞ்சிருச்சு. தம்பி பையன் ரெடி பண்ண சிக்கன் கிரேவி இதுதான். மூணு கிலோ சிக்கன் கிரேவி ரெடி பண்ணியிருந்தோம். எல்லோரும் சாப்பிட்டு நான் ஊரில் இருக்க எல்லாருக்குமே கொடுத்துட்டு எல்லாருமே சந்தோஷமாக கிளம்பிட்டோம். அம்மாவும் இந்த பிரியாணி செய்யும்போது கூட இருந்து சொன்னாங்க. Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.